பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என கோரி தேமுதிகவினர் சார்பில் குஜிலியம்பாறையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தேமுதிக சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அக்கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் சிவக்குமார் தலைமையில் திண்டுக்கல் மாநகர மாவட்ட செயலாளர் மாதவன் முன்னிலையில் மனு அளிக்கப்பட்டது. அதில் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும், அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவியின் பாலியல் வன்கொடுமைக்கு விரைவில் நீதி வழங்க வேண்டும், புயல் பாதிக்கப்பட்ட 4 மாவட்ட விவசாயிகளுக்கு விரைவில் நிவாரணத் தொகை வழங்க வேண்டும், பொங்கல் பரிசாக தமிழக அரசு அனைத்து குடும்பங்களுக்கும் ரூபாய் 1000 பரிசாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி குஜிலியம்பாறையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அதே கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் பூங்குடி அவர்களிடம் திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் மாநகர மாவட்டம் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. இது குறித்து திண்டுக்கல் மாநகர மாவட்ட கழக செயலாளர் மாதவன் பேசியதன் முழு விவரம் வருமாறு.
இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் சார்பாக பாலியல் வன்கொடுமையை கண்டித்து பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரியும், 1000 ரூபா பொங்கல் தொகுப்பு வழங்குவது சம்பந்தமாகவும், போதையில்லா தமிழகத்தை உருவாக்க கோரியும் மற்றும் விவசாயிகள் இப்போ நடந்த மழை பெய்து பெஞ்சமின் வெள்ள வந்து வெள்ள பாதிப்பால் உருவாக்கப்பட்ட 4 மாவட்டத்திற்கு உரிய நிவாரணத்தை வழங்க கோரியும். அண்ணா என்பது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அண்ணாதுரை என்பது தமிழகத்தில் ஒரு முக்கியமான ஒரு தலைவர். அவர் பேர் வைத்த அந்த கல்லூரியில் வெளியே அவங்களுக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் கேட்குறோம். இது தமிழகத்தில் அதாவது எல்லாமே சார் சார்ன்றாங்க. அதான் அவர் அந்த அதால் அந்த இது சார் சார்னு கேட்குறாங்க. யார் அவர்? அந்த சார் யார்? ஏன் தமிழகத்தோட காவல்துறை அவரை இன்னும் ஏன் கண்டுபிடிக்க முடியல? உளவுத்துறை பிரிவு இருக்குது, பல்வேறு காவல்துறை பிரிவுகள் இருக்குது. இருந்தும் ஏன் அந்த சாரை யாருன்னு ஏன் கண்டுபிடிக்க மாட்டாங்க? இதுக்கு பின்பலம் அரசியலோட பின்பலம் இருக்கா, ஆளுங்கட்சியோட சப்போர்ட் இருக்கான்றது எங்களோட கேள்வி. திண்டுக்கல் மேற்கு மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் குஜிலம்பரம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தோட மனுவை கலெக்டருக்கு நேரடியாக தமிழக முதல்வருக்கு நம்ம எது சம்மந்தமாக அனுப்ப வேண்டும் என்றதை கோரிக்கை. தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் திண்டுக்கல் மாநகர மாவட்ட கழக செயலர் ப. மாதவன், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலர் சிவகுமார்.